Welcome to the Human Expert Tamil. I am your Rajkumar Pandian, psychological counsellor. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமா? எஸ். ஸோ இன்றைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை தான் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். எப்படி ஒரு டயபெட்டிக் பேஷண்ட் இருக்காங்க இல்லையா, அப்படி ஒரு சுகர், இந்த டயபெட்டிக்ஸ் அப்படிங்கிறது நமக்கு வந்துச்சுன்னா அது சில நோய்களை கூட்டிகிட்டு வரும் இல்லையா, அது மூலமாக வந்து சில நோய்கள் அப்படிங்கிறது அவர்களுக்கு வந்து சேரும் அப்படிங்கிற விஷயங்களா இருக்குது. அதே மாதிரி ஒருவர் நார்சிஸ்ட்னால பாதிக்கப்பட்டாங்கன்னா அவங்களோட சேர்ந்து சில விதமான நோய்களும் வேறு மாதிரியான மென்டல் டிசார்டரும் அவர்களோடு சேர்ந்து இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வெறும் நார்சிஸ்டால் மட்டும் பாதிக்கப்பட்டவங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம்னு சொன்னால், அதை விட அதோடு சேர்ந்து வேறு மாதிரியான நோய்கள் அந்த மென்டல் டிசார்டர்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா அவங்க அதை விட என்னென்ன பண்ணுவாங்க, எந்த மாதிரியான விஷயங்களா இருக்குங்கிறத let's explore today. அதுக்கு என்ன பண்ணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். Okay, this is what the narcissist alliance with other disorder. இந்த ஃபர்ஸ்ட் விஷயங்கிறது hyper sexual disorder. Hyper sexual disorder அப்படின்னா எந்த ஒரு செக்ஷுவல் ஆக்டோட அதோட சேர்ந்து வந்து அந்த ஒரு செக்ஷுவல் ஆக்டில் வந்து ஒரு பார்டர் லைனே இல்லாமல் இருக்கக்கூடியவர்கள், ரொம்ப ஆன்சியஸாக அடுத்தடுத்த கட்டத்துக்கு வந்து நிறைய அஃபேர் வச்சுருக்கிறவங்க, அவங்களால வந்து அந்த அந்த ஹைப்பர் செக்ஷுவல் ஆக்டிவிட்டீஸை வந்து அவங்களால கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப பயங்கரமாக ஒரு கட்டத்தில் ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக பகிரங்கமாக அவர்கள் செய்ய ஆரம்பிப்பார்கள். ரொம்ப ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும் அவர்கள் செய்கிறதுங்கிறது. எவ்வளவு கேவலமாக எவ்வளவு இது அப்படிங்கிறதெல்லாம் அவர்கள் அதை பற்றிலாம் யோசிக்கவே மாட்டாங்க. நம்மள மாதிரி இருக்கக்கூடிய ஆட்கள் இருக்கக்கூடிய அந்த ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சுத்தமாக அவங்களுக்கு இருக்காது. அந்த அளவுக்கு ஹைப்பர் ஹைப்பர் செக்ஷுவலி வந்து அந்த அளவுக்கு ஆக்டிவாக இருப்பாங்க. This is what we call the hyper sexual டிசார்டர்னு சொல்லக்கூடியது. இது ஒரு எமோஷனல் காம்ப்ளெக்ஸ்னால வரக்கூடியது. என்ன எமோஷனல் காம்ப்ளெக்ஸ்னால், தனக்கு இருக்கக்கூடிய அதீதமான இன்செக்யூரிட்டியை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்காக தனக்கு அடிமைகள் நிறைய தேவைப்படும் பொழுது செக்ஷுவல் மூலமாக ஒருத்தவங்களை வந்து நம்ம அடிமைப்படுத்த முடியுங்கிற ஒரு நம்பிக்கை அடிப்படையில் அந்த விஷயங்களை அவங்க செய்கிறாங்க. That we need to understand. So அப்படி தான் அந்த மாதிரியான ஒரு சைக்கலாஜிக்கலான ஆக்டிவிட்டீஸுங்கிறது பார்க்கப்படுது. ஓகே, அந்த second important thing histrionic personality disorder. இதை பற்றி ஒரு இண்டிவிஜுவலாக ஒரு வீடியோவே நம்ம போட்டிருக்கோம், ஒரு டிஸ்கஷன் வீடியோலாம் நம்ம போட்டிருக்கோம். அந்த ஒரு இதில் நம்ம பார்த்தா தெரியும். ஸோ இது எப்படின்னா நார்சிஸ்டோட சேர்ந்தே வந்து ஹிஸ்ட்ரியானிக் பர்சனாலிட்டி சேர்த்து வர்றது. ஹிஸ்ட்ரியானிக் பர்சனாலிட்டி டிசார்டர்னா என்ன? முழுக்க முழுக்க ஏதாவது ஒரு விஷயத்திற்காக அதிபயங்கரமாக நடிப்பவர்கள், நடித்து அந்த அட்டென்ஷன் சீக்கிங் பண்ணுறவங்க பயங்கரமாக நடிப்பாங்க. அவங்க நடிப்புக்கு ஒரு எல்லையே இருக்காது. திடீர்னு சூசைட் த்ரெட்டன் பண்ணுவாங்க, பயங்கரமாக சூசைட் த்ரெட்டன் பண்ணுவாங்க, தற்கொலை பண்ணிக்கவே வாங்க, ரெண்டு மூணு அட்டம் டு ஈவன் பண்ணியிருப்பாங்க. பயங்கரமான நடிப்புகள் அப்படிங்கிறது பயங்கரமாக. திடீர்னு பார்த்தா ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் சேர்ந்துருவாங்க, நெஞ்சு வலிக்குது, என்னால் முடியல, அது இருக்குது இது இருக்குது அப்படி இப்படின்னு பயங்கரமாக போயிடுவாங்க. அங்கேயே போய் ஹாஸ்பிட்டலில் கேட்டால் அந்த மாதிரி ஒன்றுமே இருக்காது. இல்லை ஒரு சின்ன பிபி லெவலுங்கிறது அதிகமாக இருக்கும். உடனே அதுக்கு வந்து எனக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வந்துருச்சுன்னு ஒரே தான் ஒரு போடு போட்டுருவாங்க. ஸோ அந்த அளவிற்கு வந்து ஒரு வல்கரான ஒரு அட்டென்ஷன் சீக்கிங்கை செய்யக்கூடியவர்களுக்கு அந்த ஒருத்த அந்த ஒருத்தவங்க கண்டிப்பாக narcissist align with histrionic personal டிசார்டராகவும் இருக்கலாம். That we need to understand. ஹிஸ்ட்ரியானிக்னாலே அந்த அட்டென்ஷன் சீக்கிங் தான். ஓகே, ஒரு ட்ராமா கிங் குயின் சொல்லக்கூடிய ஆட்கள் தான் இவர்கள்லாம். ஓகே, Bipolar disorder, bipolar அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்களா, பை அப்படின்னு சொன்னாலும் இரண்டு இல்லையா? பைபோலார் அப்படின்னா இரண்டு விதமான மனநிலைமையை கொண்டவர்கள். அதாவது எடுத்தவொடனே வந்து மேனியா அந்த டிப்ரெசிவ் மோடில் இருக்கவங்க, எப்பயுமே அந்த மாற்றி மாற்றி இந்த மேனியா அண்ட் டிப்ரெசிவ் மோடில் ட்ரைவ் பண்ணிக்கிட்டே இருக்கிறவங்க. மேனியா மோட்னா என்ன? பயங்கரமாக வந்து அவங்க வந்து ஹைப்பர் ஆக்டிவாக இருப்பாங்க, ஹைப்பர் விஜிலண்ட்டாக இருப்பாங்க, அப்படியே நைட் பூரா தூங்க மாட்டாங்க. திடீர்னு ஒரு வேலை எடுப்பாங்க, அதை போட்டுக்கிட்டு பயங்கரமாக செய்வாங்க. என்னமோ அந்த சூரியவம்சம் படத்தில் ஒரே சாங்கில் முன்னேறுற மாதிரி வேறு லெவல் பண்ணுவாங்க. என்ன கடைசியாக அந்த நட்சத்திர தன்னை ஜன்னலில் எட்டி பார்த்துருவோங்கிற மாதிரி பயங்கரமாக பண்ண ஆரம்பிப்பாங்க. திடீர்னு அப்படியே டிப்ரெஷனுக்கு போவாங்க. என்னென்னா என்னென்னலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ அதை அப்படியே தூக்கி போட்டுருவாங்க. எனக்கு இந்த வாழ்க்கையே தேவையில்லை, நான் சன்னியாசியை போக போகிறேன், ஆசிரமத்தில் போய் சேர போகிறேன், ஹாஸ்டலில் போய் இருக்க போகிறேன், நான் வாழ்க்கையை தனியாக எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறேன், எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு பயங்கரமாக சோசியல் ட்ரையல் பண்ணுவாங்க, எல்லாத்தையும் தூக்கி போட்டுருவாங்க. இந்த மாதிரி மாற்றி மாற்றி பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய பைபோலார் டிசார்டர் என்று சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயங்கிறது நார்சிஸ்டோட அலையண்ட் ஆகி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நார்சிஸ்டோட சேர்ந்து வந்து வரும்போது இதே விஷயங்களை வந்து அவர்கள் பயங்கர ஹைப்பராக வந்து செய்வதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. It's not இது ஒரு அட்டென்ஷன் சீக்கிங்காக மட்டும் கிடையாது, அவங்களுடைய மூடை வந்து அவங்களால ஸ்டேபிள் பண்ண முடியல, ஸ்டெபிளைஸ் பண்ணிக்க முடியலங்கும் போது அந்த மூடு என்னென்னலாம் சொல்லுதோ அந்த விஷயங்களை ஆட்டோமேட்டிக்காக அவர்கள் செய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அதான் ரொம்ப ரொம்ப சிவியர் கேசஸ்லாம் நார்சிஸ்டால் பாதிக்கப்பட்டவங்க ரொம்ப ரொம்ப சிவியர் கேசஸில் பண்ணக்கூடிய பிரச்சனைகள். That's we need to understand. Okay, ஓசிபிடின்னு சொல்லக்கூடியது, ஓசிடி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? அப்சசிவ் கம்பல்சிவ் டிசார்டர் சொல்லக்கூடிய ஓசிடி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது எப்பயுமே கை கழுவிக்கிட்டே இருக்கிறது, எப்பயுமே தன்னோட ஃபேஸை வந்து கழுவிக்கிட்டே இருக்கிறது, அதிகமாக வந்து துணி துவச்சிக்கிட்டே இருக்கிறது, என்ன இந்த மாதிரியான விஷயங்கள். அதே மாதிரி காரை வந்து எப்போ பார்த்தாலும் ஒரு நாளைக்கு மூணு தடவை வந்து கார் வாஷ் பண்ணுறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம். கொஞ்சம் வெளியில் போயிட்டு வந்தோடனே அந்த கார் வந்து இதாகிடுறது, பார்க்காம இருக்கிறது, கொஞ்சம் வந்து அந்த சகிப்புத்தன்மைங்கிறது கொஞ்சம் கூட இல்லாமல் ஜீரோ டாலரன்ஸ் அந்த இம்பர்ஃபெக்ட்னு இருக்கிறது, இதெல்லாம் ஓசிடின்னு சொல்கிறது. இது அப்படியே பர்சனல் டிசார்டரை கன்வெர்ட் பண்ணோம்னா அப்சசிவ் கம்பல்சிவ் பர்சனாலிட்டி டிசார்டருங்கிறதே தனியாக இருக்குது. பொதுவாக ஓசிடி அப்படிங்கிறது ஆன்சைட்டி மூலமாக வரக்கூடியது. அவங்களுக்கு ஆன்சைட்டி லெவலுங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும்போது ஓசிடி கம்ப்ளைண்ட் வரும். ஆன்சைட்டிங்கிறது கம்மியாகும் போது, அதாவது அதீத பயம் என்பது கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள ட்ரீட் பண்ணி ட்ரீட் பண்ணி அவங்கள கம்மியாக்க வைக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக இந்த ஓசிடிங்கிற இந்த பிரச்சனைங்கிறது அதில் வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது ஓசிடி. பட் ஓசிபிடிங்கிறது என்னென்னா, அப்சசிவ் கம்பல்சிவ் பர்சனல் டிசார்டருங்கிறது என்னென்னா, இது வந்து ஆன்சைட்டிங்கிறது வந்து இன்பில்ட்டாகவே அவங்களுக்கு அந்த ஆன்சைட்டியும் வந்துடும், இன்பில்ட்டாகவே அந்த பர்சனாலிட்டிக்குள்ளேயே அது வந்து கலந்துரும். அதை which means அதை வந்து நம்ம ட்ரீட்டே பண்ண முடியாது, அதை மாற்றவே முடியாது. நார்சிஸ்டோட இதுவும் இருந்ததுன்னு சொன்னால் அவங்க கொடுக்கக்கூடிய மென்டல் டார்ச்சருங்கிறது எந்த அளவுக்கு இருக்கும்னா, நம்மளை பர்ஃபெக்டாக வச்சுக்கிறதுக்கு, அவங்க குழந்தைகளை பர்ஃபெக்டாக வச்சுக்கிறதுக்கு, உங்க வீடை கூட்டி க்ளீன் பண்ணுங்கிற சொல்லி பயங்கரமாக வந்து இது பண்ண ஆரம்பிப்பாங்க. சாதாரண ஓசிபிடி இருக்கிறவங்க அவங்களே க்ளீன் பண்ணுவாங்க. பட் நார்சிஸ்டோட சேர்ந்து அந்த ரெண்டு டிசார்டருமே இருக்கக்கூடியவங்க என்ன பண்ணுவாங்க, அடுத்தவங்கள பயங்கரமாக வந்து க்ளீனாக வச்சுக்கணும்னு சொல்லிட்டு பயங்கரமான மைக்ரோ மேனேஜ்மெண்ட் பண்ணி டிசிப்ளின்ங்கிற பேரில் எல்லாத்தையும் போட்டு ஒரு சித்திரவதை பண்ணுற அளவுக்கு பண்ணிடுவாங்க அவங்க. இவங்கெல்லாம் ஒரு பிஸ்னஸை கொடுத்தோன்னா அந்த பிஸ்னஸில் யார் யாரெல்லாம் மாட்டினானா செத்தாங்க, அவங்க செத்தே விட்டாங்க. அவங்க எதிர்பார்க்கக்கூடிய பர்ஃபெக்ஷன் அது பர்ஃபெக்டே கிடையாது ஆக்சுவலி. அது வந்து ஒரு ஒரு ஹைப்பரான ஒரு பிரச்சனைங்கிற அளவுக்கு அந்த பர்ஃபெக்டாக இருக்காது, அதை விட பர்ஃபெக்ட்டுக்கு மேலேங்கிற விஷயத்த அவர்கள் எதிர்பார்ப்பார்.
This is what we need to understand. அதோடு சேர்த்து நிறைய விதமான அலைய அலையன்ட் அலையன்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. பட் the matter is இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ ரீசெண்ட் டைமில் நம்ம வந்து கவுன்சிலிங் வந்துகிட்டு இருக்கக்கூடிய ஆட்கள்கிட்ட இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம பார்க்குறோம். அதனால தான் இதெல்லாம் இருக்குது. Okay, that's a matter. And what to do பார்த்துடலாமா? Yes, the first one we need to understand, we need to go for the monitor. சும்மா ஒரு விஷயத்தை வச்சோ ரெண்டு விஷயத்தை வைத்தோ அதை சொல்லிவிடாதீர்கள். நாம் வந்து தொடர்ந்து அதை மானிட்டர் பண்ணுங்கள். ரொம்ப அக்யூரேட்டாக மானிட்டர் பண்ணி இப்போ நான் சொன்ன விஷயங்கள் ஏதாவது இருக்காங்கிறத எடுத்து வச்சுக்கோங்க, அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம கவுன்சிலிங் வரும்போது அந்த விஷயங்களை சொல்லுங்கள். அதை நம்ம என்ன பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். Okay, that we need to understand. Don't pre judgement. எப்பொழுதும் நீங்களாக வந்து ஒரு கவுன்சிலிங் இந்த மாதிரி ஒரு டயக்னோஸ் செக்ஷன் போகாமல் என்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்காமல் நீங்களாக ஏதாவது ஒரு முடிவை எடுத்து விட வேண்டாம். அப்படி முடிவெடுக்கும்போது என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு சொன்னால், அவங்கள அந்த கோணத்தில் பார்க்கும்போது அவங்க இன்னும் ஹைப்பர் ஆகிறதுக்கு, இன்னும் அவங்கள சரியாக ட்ரீட் பண்ண முடியாமல் போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. That we need to understand. Okay, don't try to control. Ah O C D இருக்கா, ஸோ அதை நம்ம வந்து வேறு மாதிரி வச்சு வந்து நம்ம வந்து இந்த ஓசிபிடியை வந்து கண்ட்ரோல் பண்ணுவோம். பைப்போலார் இருக்கிறாங்களா, அவங்கள ஹைப்பர் போகக்கூடாத அளவுக்கு நம்ம வந்து அப்படியே அவங்கள வந்து சாந்தமாகவே வச்சுக்குவோம் அப்படி இப்படின்னு அவர்களை தயவு செய்து அவங்களோட ஆக்டிவிட்டீஸை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்காதீங்க. கண்ட்ரோல் பண்ணணும்னு நினச்சா அந்த கோபம் எல்லாமே, அந்த வெறுப்பு எல்லாமே நம் மீது திரும்பும். நம்மளை வந்து பயங்கரமாக சித்திரவதை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நீ என்ன என்னை டாமினேட் பண்ணுறது அப்படின்னு அவங்க நம்மளை பிடிச்சி பயங்கரமாக வந்து இது பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. So never try to control them and don't self blaming. இதெல்லாம் வந்ததுக்கு நீங்கள் தான் காரணம் தயவுசெய்து நீங்கள் நினச்சிக்காதீங்க. நான் வந்து க்ளீனாக வச்சுக்காதனால என்ன வந்து வீடுங்கிறது வீடாக தானே இருக்கணும், அது ஒன்றும் கண்காட்சியாக இருக்கக்கூட தேவையில்லை. இல்லை எப்பயுமே க்ளீனாக வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு அது அந்த ஷோரூமா இல்லையா? அது வந்து வீடு அப்படி இப்படி அலங்கோலமாக தான் இருக்கும், அதனால் ஒன்றும் தவறு இல்லை அப்படிங்கிற ஒரு வாழ்க்கையோட யதார்த்தத்தை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரியான பர்சனாலிட்டிஸ் கூட நம்ம இருக்கிறனால வாழ்க்கையோட யதார்த்தமே நமக்கு தெரியாமல் போயிடுது. அவங்க சொல்கிறதே நம்பிக்கிட்டு ஆமாம் நம்ம தான் தப்பு நாம தான் தப்புன்னு சொல்லிட்டு உள்ளே போயிடும். அப்போ we need to go for where self அவேராக, ரொம்ப செல்ஃப் அவேராக வந்து இந்த விஷயங்கள்லாம் நம்ம வந்து என்ன பண்ண தேவையில்லை, நம்மளை நாமளே ப்ளேம் பண்ணிக்க தேவையில்லை அப்படிங்கிற விஷயங்களில் we need to be very understood. Okay, then the counselling. இந்த மாதிரியான பிரச்சனைகளை இன்னும் நம்ம வந்து ரொம்ப இண்டிவிஜுவலாக நம்ம டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்னா please come for the online counselling. We can have a great light up over there. Okay, that's a matter. So thank you so much. Your Rajkumar Pandian from the Human Expert Tamil YouTube channel. That is what.